பெரிய கொலப்பாடி ஊராட்சியில் புதிதாக நூறு குடியிருப்பு வீடுகள் கட்டும் பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் பார்வையிட்டு பணியை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் வட்டம் பெரிய கொலப்பாடி ஊராட்சியில் சமத்துவபுரத்தில் புதிதாக நூறு குடியிருப்பு வீடுகள் கட்டும் பணி நடைபெற்று வருகிறது. அந்த பணியை மாவட்ட ஆட்சித்தலைவர் தர்பகராஜ் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்து பணியை விரைந்து முடிக்க உத்தரவிட்டார். மேலும் செங்கம் ஊராட்சி ஒன்றிய அலுவலகத்தில் செங்கம், தண்டராம்பட்டு, புதுப்பாளையம் ஆகிய ஊராட்சி ஒன்றியங்களுக்கு உட்பட்ட பகுதிகளில் மேற்கொள்ளப்பட்டு வரும் வளர்ச்சி திட்ட பணிகள் முன்னேற்றம் குறித்து துறை சார்ந்த அலுவலர்களிடம் ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது. இதில் உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டம் உள்பட அரசு திட்டங்கள் நடைபெற்று வருவதன் முன்னேற்றம் குறித்து ஊராட்சிகள் வாரியாக ஆய்வு மேற்கொண்டார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் மாவட்ட ஊரக வளர்ச்சி முகமை திட்ட இயக்குனர் மணி, கலெக்டரின் நேர்முக உதவியாளர் கிருஷ்ணன், செயற்பொறியாளர் இளங்கோ, வட்டார வளர்ச்சி அலுவலர்கள் மரியாதேவ், ஆனந்த், மிருளாலினி, சம்பத், நிர்மலா உள்பட பலரும் கலந்து கொண்டனர்.